ஒரு பிட்டு அன்னைக்கு சி வந்து சி வந்து உள்ளெல்லாம் பார்த்தோம், எல்லாத்தையும் பார்த்தோம். திடீர்னு பார்த்து திடீர்னு வந்து நீங்க மாதிரி இப்படி எப்படி டாக்ஸி ஓட்டினா அர்த்தம்? இது யாரு கிட்ட கொட்டுறீங்க? நீங்க கொட்டி பிடிங்க, நான் வந்து பதில் சொல்லனுமா? நான் மாட்டு நீங்க மாட்டு கொட்ட சொல்லி நம்ம டாக்ஸி போது கொட்டுன்னு வரீங்க. டக்குன்னு எப்படி ஏன் அப்படி மாத்துறீங்க? நாம இப்படிதான் கொட்ட சொல்லி அன்னைக்கு உங்களை கூட்ட வச்சு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு போறேன். ஊருக்காரங்க வச்சு மான காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ணாங்க தான் இந்த வேலையை. இல்ல இல்ல அப்படிலாம்
யார் சொன்ன சார்? இருங்க, நீங்க கொட்டுறது இருங்க, நீங்க கொட்டுறதால அவருக்கு தான் கெட்ட பேர். இப்ப இவர் சொல்லி தான் கொட்டுற மாதிரி அர்த்தம். நீங்க ஏன் அப்புறம் ஏன் கெட்ட பேர் வாங்கி கொடுக்குற மாதிரி அவருக்கு நீங்க பண்றீங்க? இதுக்கு யாரு நீங்க பர்மிஷன் கொடுத்து சொல்லுங்க. இப்ப இவரு தானே சொல்றாங்க, இவரு எம்எல்ஏ தலையிட்டு தான் இது பண்ண சொன்னாங்க. இவரு
நம்ம வந்து இப்படிதான் கொட்டணும்னு உங்ககிட்ட சொல்லிட்டு அழகா நான் சொல்லிட்டு போறேன். ஊர் பையன் சொன்னேன். ஒரு பிட்டு அன்னைக்கு சி வந்து சி வந்து உள்ளெல்லாம் பார்த்தோம், எல்லாத்தையும் பார்த்தோம். திடீர்னு பார்த்து திடீர்னு வந்து நீங்க மாதிரி இப்படி எப்படி டாக்ஸி ஓட்டினா அர்த்தம்? இது யாரு கிட்ட கொட்டுறீங்க? நீங்க கொட்டி பிடிங்க, நான் வந்து பதில் சொல்லனுமா?
நீங்க கணக்கு பண்றது பாருங்க ஒருத்தர், அவர் யாரு?
காலையில வரைக்கும் உங்ககிட்ட எம்சிஆர்லாம் அப்ரூவல் வாங்குறது செவ்வாய் கொடுக்குறாங்க. பதினோரு மணி வரைக்கும் எம்எல்ஏ உட்காருங்க.
நான் டெல்லி
எங்களுக்கு தெரியாம நீ போட்டீங்க.
அதுக்காட்டி ஃபோன் வந்ததுண்ணா.
கல்லு கொட்டி காப்பாத்துறதுக்கு நிறைய முயற்சி கேக்குறீங்க. ஒரு தனியார் ஒரு தனியார் கெஸ்ட் ஹவுஸுக்கு நீங்க கொட்டலாமா?
சார் இது கொண்டு போய் வந்து சொல்லிட்டாரு, தடை சொல்லி தடுத்தா சார் வந்து நான் சொல்லி
கிடையாது, ஆளு கிடையாது. நான் சொல்லிட்டேன். இது மாதிரி சும்மா நாமான்னு நீங்க மாதிரி கொட்ட சொல்லி நம்ம நாய் போது கொட்டுன்னு வரீங்க. டக்குன்னு எப்படி ஏன் அப்படி மாத்துறீங்க? நாம இப்படிதான் கொட்ட சொல்லி அன்னைக்கு உங்களை கூட்ட வச்சு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு போறேன். ஊருக்காரங்க வச்சு மான காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ணாங்க தான் இந்த வேலையை. இதெல்லாம் இந்த வேலையே கிடையாது.
என்ன இந்த அளவுக்கு கடல் ஒத்தி வர
ஏன்னா இதெல்லாம் கடல் இந்த மாதிரி இயற்கையை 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 தப்பா செஞ்சாங்க.
ஆ மெரினா பீச் மட்டும் இப்ப கொட்டினாங்களே செக்ரட்டரி ஆபீஸ்
இல்ல இல்ல, முன்னாடி நம்ம
சார்,
ஃபுல்லா
அந்த காந்தி.
சீஃப் செக்ரட்டரி ஆபீஸ் தான் மொத மொதல் கொட்டினாங்க இந்த கல்.
வேற கொட்டினா பாரு. அதுல இருந்து.
அதுல தான் சார் அடுத்து ஒவ்வொரு ஊரா தமிழ்நாடு பாதிப்பு, அடுத்தது வந்து இப்போ தமிழ்நாடு பிள்ளைச்சாவடி பாதிப்பு. பிள்ளைச்சாவடினா நாங்கள் பிள்ளைச்சாவடி பாண்டிச்சேரி பிள்ளைச்சாவடி கொட்டின உடனே அதுக்கப்புறம் இங்கே சின்ன காலோட பாதிப்பு போகுது. சின்ன காலாகட்டும் அதுதான் நாம என்ன பண்ண டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. நாலு ஊருக்கு ஒரே டைம் போடுற மாதிரி வேலையை பார்க்க சொல்லுங்க, கலகான வேலை செய்ய சொல்லுங்க.
ஓகே.